அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நேரம் உங்களுக்கு பல வகைகளில் கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது அவசியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்த்து அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய தகவல்கள் சுபமான தகவல்களாக இருக்க பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த எதிரிகள் தொல்லை, எதிர்ப்புகள் இவை அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளும் தங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு நன்மையையும் ஒரு புறம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ கொஞ்சம் சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். சிரமத்திற்கு இந்த சிரமம் அப்படிங்கிறதுனால லாபம் கிடைக்கிறதுலையும் சற்று வந்து சிரமம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக போகிறது அப்படிங்கிறதுனால லாபத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்துறதன் மூலமாக பிற்காலத்தில் வந்து நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடந்த காலத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யமும் ஒற்றுமையும் பலப்படும். அப்படி இல்லைன்னா பிரிவினை ஏற்படலாம், சண்டை சச்சரவு ஏற்படலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். கடந்த கால நிகழ்வுகளை பற்றி எக்காரணத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம், பேசிக்கொள்ளவும் வேண்டாம். அதே போல் இந்த காலம் கொஞ்சம் பரபரப்பாகத்தான் உங்களுக்கு காணப்படும். பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கூட உங்களால் ரெஸ்ட்டு அப்படின்றத எடுக்க முடியாது. ஓய்வு அப்படிங்கிறதே இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்காது. எல்லா விஷயத்துலையுமே பரபரப்பாக இருப்பீங்க. தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே பரபரப்பாக இருப்பீங்க. உங்களுடைய பணியிடத்துலையும் பரபரப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அலைச்சல் மிகுதியாக இருக்கும். பரபரப்பு, அலைச்சல் இது எல்லாத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் வந்து உடல் அசதி, உடல் சோர்வு இது போன்றவை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க பெறலாம். திடீர் பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறலாம். அதே சமயம் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதை திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது, சற்று குறைவாகவே இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்க பெறுகிறதுங்க. வேறு இடத்து, அதாவது தொழிலை வந்து வேற இடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் வந்து சிறு கால தாமதம் ஆகும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. திருமண வரன் தேடக்கூடிய முயற்சியில இந்த காலகட்டத்தில் நீங்க ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்றொரு புறம் கணவன் மனைவிக்கிடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை கூடுதலாக இருக்கும். வேலையில அதிக அளவு கவனத்தை செலுத்துறதன் மூலமா வீண் பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைப்பது சற்று கடினமாக இருக்கு அப்படிங்கிறதுனால தொழி தொழிலை வந்து விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் போட வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா செலவுகள் விஷயத்துல வந்து வீண் விரயங்களை நீங்க குறைக்கிறதன் மூலமா தேவையில்லாத கடன் வாங்குறத வந்து தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகத்துல பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில வந்து கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு உங்களுடைய குடும்பம் த குடும்ப ப குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமோ, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது அலுவலகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ரகசியங்களையோ வந்து நீங்கள் சக பணியாளர்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். உங்களுடைய வேலை போவதற்கு அது ஒரு முக்கிய காரணமாகவும் அமைய பெறலாம். அதனால் சக பணியாளர்கள் மத்தியில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மூன்றாவது நபரை குடும்ப விஷயத்திலையும் நீங்கள் அனுமதிக்க விடாதீங்க. அதே போல் வந்து எந்த ஒரு விஷயத்தைய பற்றியும் வந்து மற்றவர்களிடத்துல ஆலோசனை செய்யறதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இதன் காரணமாக அதிக வேலை சுமை வருவதோடு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்படலாம். கோபம் கூட ஒரு சில நேரத்தில் வெளிப்படலாம். அதனால் கொஞ்சம் வந்து கோபப்படுறதை தவிர்த்து கொள்ளுங்க.
வெளியூர்களுக்கு செல்லும் போது சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் தன்னம்பிக்கையும் தைரியமும் சுறுசுறுப்பும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. பிரச்சனைகள் பல வந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் கூட சோர்வு உங்களிடம் இருக்கவே இருக்காது. பிரச்சனையை கடந்து சென்று கொண்டே இருப்பீங்க. கடவுள் உங்களுக்கு துணையாகவே இருப்பார். வேலையிலையும் ப்ரெஷர் இருக்கும், வியாபாரத்திலையும் டென்ஷன் இருக்கும், வீட்லையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. சவாலான இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே போல மற்றொரு புறம் ஓரளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க பெறுங்க. கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களுக்கு உங்களுடைய கைக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக சிக்கி தவித்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து கடவுள் உங்களை இந்த காலகட்டத்துல நிச்சயம் விடுவித்து விடுவான் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் செலவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. மீண்டும் பண பிரச்சனையில மாட்டாம இருக்க சேமிப்பை அதிகப்படுத்துங்க. மூன்றாவது நபரின் பேச்சை செவி கொடுத்து கேட்க வேண்டாம். மாணவர்கள் கல்வியில மட்டும் கவனத்தை செலுத்தினா போதுமானது. தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு செல்ல வேண்டாங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாங்க காணப்படும். குடும்பத்துல சமாளிக்க முடியாத செலவுகளை எல்லாம் ஒரு வழியாக சரி கட்ட முயற்சி பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் ஃபீஸ் கட்டுறது, நீண்ட நாள் கட்டாத டியூ, இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து இந்த காலகட்டத்துல வெளிவந்து ஓரளவுக்கு மன நிம்மதியை அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க பெறப்போகிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்த அளவு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. மற்றொரு புறம் இந்த காலகட்டத்துல விடாது துரத்தக்கூடிய ஒரு விதமான மரண பயம் தங்களை ஆட்கொள்ளவே செய்யும். இருப்பினும் மனக்குழப்பத்தையும் மரண பயத்தையும் அகற்றிக்கொள்ள தினமும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் வேலைக்கு செல்வதற்கு முன்பாக ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து போனீங்க அப்படின்னா அன்றைய நாள்
உங்களுக்கு சுபமாக அமையப்பெறும். எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவுக்கு நீங்க வெளிவருவதற்கான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு காட்டவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓர் ஒரு வழியாக சரியாக ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரத்துல பார்ட்னரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிரமத்திற்கு ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நாலு பேர் மத்தியில தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.